ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இலக்கண குறிப்பு வந்து பார்க்க போகிறோம். சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் என்னன்னு ஃபஸ்ட் சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா தானம் தவம். தானம் தவம் இதை நார்மலாக எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானமும் தவமும் அப்படின்னு எழுதணும். ரெண்டு விஷயத்தை பற்றி எழுதுகிறோம் பெயர் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானமும் தவமும் அப்படின்னு தான் வந்து தொடர்ந்து எழுதுவோம். ஆனால் இங்கே வெறும் தானம் தவம் அப்படின்னு மட்டும் எழுதியிருக்காங்க. உம் அப்படின்றது என்னென்னா மறைஞ்சு வந்திருக்கு. இது மாதிரி உம் வந்து மறைஞ்சு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னன்னா உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. உம் மறைஞ்சு வந்தால் உம்மை தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா விரி நீர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விரி நீர் அப்படின்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, விரி நீர்னா விரி அப்படின்றது என்னது? செயல், விரிக்கிறது அப்படின்றது. நீர் அப்படின்றது பெயர். ஒரு வினை வந்திருக்கு, பின்னாடி ஒரு பெயர் வந்திருக்கு. ஆனால் இங்கே விரி அப்படின்றது என்னன்னா விரிந்த நீர் அப்படின்றது குறிக்குதா, இல்லை விரிகின்ற நீர் அப்படின்னு வருதா, இல்லை விரியும் நீர் அப்படின்னு வருதா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. எந்த டென்ஸில் இருக்குது அப்படின்னு தெரியல. ப்ரெசன்ட் டென்ஸா பாஸ்ட் டென்ஸா எந்த காலத்தில் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. இது மாதிரி காலமே தெரியாமல் ஒரு செயல் ஒரு வந்து வந்திருக்கு, ஒரு வினை சொல் வந்திருக்கு விரி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு பெயர் சொல் வந்திருக்கு அப்படின்னா அது என்ன இலக்கண குறிப்பு வரும்னா வினைத்தொகை அப்படின்னு வரும். ஓகேவா? விரி நீர் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, ரெண்டாக பிரித்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வினை வந்திருக்கு, அடுத்தது பெயர் வந்திருக்கு. இந்த வினை வந்து மூன்று காலத்தில் எந்த காலம்னே தெரியல அப்படின்னா அது என்னது? வினைத்தொகை அப்படின்னு ஆன்சர் வரும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்தல். வாழ்தல் அப்படின்றது வாழ்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்றது அப்படின்னா இதில் என்ன சொல்ல வராங்க பாருங்க. வாழ்தல் அப்படின்றது ஒரு செயல். இதில் வந்து ஆனால் என்னன்னா எந்த காலம்னே காட்டல. இது மாதிரி ஒரு செயல் கொடுத்துருக்காங்க, எந்த காலம்னே தெரியல அப்படின்னா அது என்னன்னா தொழிற்பெயர். இங்கேயும் என்ன காலம்னு தெரியல, ஆனால் பின்னாடி ஒரு பெயர் வந்திருக்கு. இங்கே வந்து என்னென்னா வெறும் இது மட்டும் தான் வந்திருக்கு, வினை மட்டும் தான் வந்திருக்கு. இது மாதிரி என்ன தொழிற்பெயர் அப்படின்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அன்பும் அரணும். உம் அப்படின்றது வெளிப்படையாக வந்திருக்கு. அன்பு அரண் ரெண்டுமே பெயர் சொல் தான். ஆனால் உம் அப்படின்றது வெளிப்படையாக வந்திருக்கு. இது மாதிரி உம் வெளிப்படையாக வந்தால் அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணும்மை. உம் மறைஞ்சி வந்தால் உம்மை தொகை. இதுவே உம் வெளிப்படையாக வந்தால் அது பேர் என்னன்னா எண்ணும்மை அப்படின்னு வரும். அன்பும் அரணும் அப்படின்றது எண்ணும்மை. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்க. வாழ்க வருதா, வாழிய அப்படின்னு வருது. இது மாதிரி க இய அப்படின்ற பேரில் முடிஞ்சுது ஒரு வார்த்தை அப்படின்னா அது என்ன வரும் அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு வரும். இன்னும் நிறைய சொல்லலாம். வருக, தருக, செல்க, வியங்கோல் வினைமுற்று, ரெண்டுமே வியங்கோல் வினைமுற்று. ஒழிக, இது மாதிரி வந்து க இய இப்படின்ற இதில் முடிஞ்சதுன்னா வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு வரும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா மான்விழி. மான்விழி எப்படி நம்ம எழுதலாம் அப்படின்னா மான் போன்ற விழி அப்படின்னு சொல்லிட்டு பொருள் கொள்ளலாம். மான் போன்ற விழி அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, விழி வந்து ஒருத்த ஒரு பொண்ணோட விழி என்னன்னா மான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமை தொகை.
உவமை தொகைன்னு ஏன் சொல்கிறோம்? தொகைனா மறைஞ்சு வர்றது. இங்கே போன்ற அப்படின்ற சொல் மறைஞ்சு வந்திருக்கா? மான் போன்ற விழி, போன்ற அப்படின்ற சொல் மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ தொகை அப்படின்னு வரும். எப்போதுமே மறைஞ்சு வந்தால் தொகை அப்படின்னு சொல்லுவோம். உவமை வந்திருக்கு, ஸோ உவமை தொகை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சாரை பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சாரை பாம்பு அப்படின்னா இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பு அப்படின்றது ஒரு பெயர். ஓகே, இது நமக்கு தெரியும். சாரை அப்படின்றது பாம்போட வெரைட்டியில் ஒன்று. சாரை பாம்பு அப்படின்றது பாம்போட வெரைட்டிஸ். பாம்பு ஏகப்பட்ட பாம்பு இருக்குது, அதில் ஒரு வெரைட்டி தான் சாரை பாம்பு. இந்த மாதிரி ஒரு சொல் கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி அதில் ஒரே ஒரு செப்பரேட்டான வெரைட்டி மட்டும் சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்னென்னா இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு நான் வேறு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். இப்போ மரம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மரம் அப்படின்றது சாதாரணமான பேர். இப்போ பனை மரம் அப்படின்னா பனை மரத்தை மட்டும்தான் குறிக்கும். இப்போ பாம்பு அப்படின்றது பாம்பு எல்லாத்தையும் குறிக்கும். சாரை பாம்பு அப்படின்றது சாரை பாம்பை மட்டும் தான் குறிக்கும். இது மாதிரி இருந்தால் இரு பெயரொட்டு பண்பு தொகை. இப்போ பனை மரத்தை சொல்லலாம். அடுத்தது பழம்னு வச்சுக்கோங்களேன். பழம்ல பழம்னா எல்லா பழத்தையும் குறிக்கும். மாம்பழம் அப்படின்னா அதை மட்டும்தான் குறிக்கும். பழம்னா எல்லா பழமும் குறிக்கும். பலாப்பழம் அப்படின்னா பலாப்பழத்தை மட்டும்தான் குறிக்கும். இது மாதிரி ஒரு பே ஒரு வந்து ஜென்ரலான ஒரு டேர்ம் பின்னாடி இருக்குது. முன்னாடி வந்து அந்த அந்த ஜென்ரலான டேர்மில் ஒரே ஒரு பகுதியை மட்டும் குறிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வருது அப்படின்னா அது என்னென்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சிந்தாமணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிந்தாமணி அப்படின்னா சிந்தாத மணி அப்படின்ற பேரில் வந்து வரும். சிந்தாத மணி அப்படின்னு வரணும். சிந்தாத மணி அப்படின்னு வந்திருக்கணும். ஆனால் சிந்தாமணி தேவை வந்து விட்டுட்டாங்க. ஓகேவா? இதை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா சிந்தாத ப்ளஸ் மணி அப்படின்னு வரணும். ஆக்சுவலி சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பின்னாடி இருக்கிறது பெயர், முன்னாடி இருக்கிறது வினை. வினையை தொடர்ந்து ஒரு பேர் வந்துச்சு அப்படின்னா அது என்னன்னா ஆக்சுவலி ரெண்டு ஆப்ஷன் இருக்கலாம். வினைத்தொகையாக ஒன்று இருக்கலாம், இன்னொன்று பெயரச்சமாக இருக்கலாம். இங்கே இருக்கிறது வினைத்தொகை இல்லை. ஏன்னா வினைத்தொகையில் நம்ம என்ன பார்த்தோம்? காலத்தை காட்டக்கூடாதுன்னு பார்த்தோம். சிந்தாத அப்படின்னா என்ன காலம்? இறந்த காலத்தை காட்டுது. அதனால வந்து இது என்னது? வினைத்தொகை கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயரெச்சம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இது பெயரெச்சம்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சிந்தாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சிந்திய மணி அப்படின்னு வந்திருந்தா அது பெயரெச்சம் நார்மலாக முடிஞ்சிருக்கும். சிந்தாத மணி அப்படின்னு வந்ததால் என்னென்னா எதிர்மறையாக குறிக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால இது என்னென்னா எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு வந்து வரும். எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிந்தாத மணி அப்படின்னு சொல்லியிருந்தா எதிர்மறை பெயரெச்சம் சொல்லலாம். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? சிந்தா மணி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவை எடுத்துட்டாங்க. ஸோ அப்படின்னா இது என்ன பெயரெச்சம் அப்படின்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஏன்னா கடைசி எழுத்து என்னென்னா கெட்டுடுச்சு. ஓகேவா? அதனால ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆன்சர் வரும். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு ஆன்சர் வரும். ஓகேவா? சிந்தாமணிக்கு என்ன வரும்? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொதித்தல். கொதித்தல் என்ன முடிஞ்சிருக்கு? கொதித்தல் அப்படின்றது ஒரு வினைச்சொல். இதில் என்ன ஏதாவது காலம் காட்டுதானா? காலத்தையே காட்டல, வெறும் வினைச்சொல் மட்டும் தான் வந்திருக்கு. வெறும் வினைச்சொல் மட்டும் தான் வந்திருக்கு. காலம் காட்டலைன்னா என்னது? தொழிற்பெயர். இப்போ இந்த தொழிற்பெயர்லேயே மூணு டைப் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். இந்த லாஸ்ட் மூணு எக்ஸாம்பிள் பாருங்கள். கெடுதல், கெடு, அடுத்தது கேடு. கெடுதல் அப்படின்றது என்னென்னா தல் அப்படின்ற விகுதி பெற்று வந்திருக்கு. இந்த மாதிரி விகுதி பெற்று வந்தால் அது என்ன தொழிற்பெயர் அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது என்னது? விகுதி பெற்று வந்திருக்கு தல் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது கெடு அப்படின்னா என்னென்னா தல் அப்படின்ற விகுதியை வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு வரும். முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு வரும். விகுதியே இல்லாமல் வந்துச்சுன்னா என்னது? முதநிலை தொழிற்பெயர். கெடு அப்படின்றது என்னது? ஒருத்தங்களை வீணாக்குறது அப்படின்றது அர்த்தம். இது வந்து ஒரு செயல். இது பார்த்தீங்கன்னா முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். கேடு அப்படின்னா என்னது? இந்த கே வந்து என்னென்னா அதிகமாக இருக்குது, நீண்டு இருக்குது. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதநிலை திரிந்த தொழிற்பெயர். முதநிலை என்ன பண்ணிருக்கு? திரிஞ்சிருக்கு. ஆனால் முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ சுடு கூட எடுத்துக்கலாம். சுடுதல் அப்படின்னா என்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர். இது என்னன்னா சுடு அப்படின்னு மாறுச்சுன்னா அது என்னது? விகுதி இல்லாமல் இருக்கிறது முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சூடு அப்படின்னு மாறுச்சுன்னா என்னது? முதநிலை திரிந்த தொழிற்பெயர். பெறுதல் எடுத்துக்கோங்க. பெறுதல்னா என்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர். பெரு அப்படின்னா முதநிலை தொழிற்பெயர். பேரு அப்படின்னா என்னது? முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து நம்ம இலக்கண குறிப்புக்கு வந்து ஆன்சர் வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்மளுக்கு வந்து போடுறது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இது மாதிரி வந்து இலக்கண குறிப்போட ஷார்ட்கட்ஸ் வந்து என்னென்னா ஃபுல் வீடியோ வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்து வந்து யூஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் வந்து என்னென்னா எந்த இலக்கண குறிப்புன்னு தெரியல அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம் அதையும். Okay, thank you.